துலாம் ராசி நேயர்களுக்கு, துலாம் ராசி நேயர்கள் இப்பொழுது தங்களுடைய ஆசைகளை கட்டுக்குள் வையுங்கள். இப்போ ஒரே ஒரு ஆசை வச்சிருங்க, அதே கொஞ்சம் தடையோட அல்லது மிகுந்த சிரமத்தின் பேரில் நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண் பிள்ளைகள் அவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். உடல் உபாதைகளில் மிக சோர்வு அடைவார்கள். அல்லது இந்த காலங்களில் நகைகளை எடுத்துக்கொண்டு அடமானம் வைக்காதீர்கள். ஏனென்றால் இப்பொழுது நகைகளை அடமானம் வைத்தால் மீட்பது சிரமம். அதே நேரத்தில் உழைப்புகள் அதிகமாகும். குறிப்பாக மார்பகத்தில் சளி அல்லது சளி தொல்லைகளால் அவதி உற வேண்டும் இந்த காலம். ஆக முக்கியமான, அதாவது ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய அல்லது நீர்நிலைகளில் அதிக கிருமிகள் தொற்று நோய்கள் அதிகமாக வர வாய்ப்புகள் உண்டு. ஆக நீர்நிலைகளில் கவனமுடன் இறங்குங்கள். ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு அதிக உழைப்பு, தன்னுடைய சக்திக்கு மீறி உழைத்தால் மட்டுமே இப்போ பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இல்லை என்றால் சற்று கடினமாக இருக்கும். ஆக துலாம் ராசி நேயர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதியவர்களாயின் உடல்நிலை கண்டிப்பாக அக்கறை செலுத்த வேண்டும். இளம் வயதினர் இருந்தால் பாலினங்களுக்குள் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்பொழுது பாலின உறவுகளுக்கு, அதை டீனேஜ் பசங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். உதாரணம் எடுத்துங்க, இதனால் ஒரே ஒரு ஆன்சர் ஷீட் கிடைக்கல, கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த மனசை மனதுக்குள் வைத்து இப்பொழுது வெடிப்பார்கள். அதனால உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி, உங்களுடைய கோரிக்கையை கட்டுப்படுத்தி, காலத்தை உணர்ந்து அமைதியாக இருங்கள். அந்த அமைதி உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். ஆக துலாம் ராசி நேயர்கள் அமைதியுடன் இருக்க வேண்டும். அதாவது இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த டிவி நேயர்கள் வழியாக மக்களுக்கு இந்த டிவியும் அடியேனும் ஒரு சில ஜோதிட கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ குறிப்பிட்ட இந்த செய்திகள் அத்தனையுமே அவரவர் ஜாதகத்தின் ஏற்ப சற்று ஏறுதலும் குறைதலும் இருக்கும். ஆக இந்த டிவியின் வழியாக நல்ல செய்திகளை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதோடு உறவாடுவோம். ஆக இந்த டிவியையும் ஜோதிட ஆலோசனைக்கு என்றும் உங்கள் கேதுவின் காதலன். நன்றி, நமஸ்காரம்.